ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மருதாணி செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மருதாணினாலே நம்ம மனசுக்கு சந்தோஷத்தையும் அழகையும் கொடுக்கறது தானே. இன்றைக்கி நானும் தம்பியும் தான் மருதாணி பறிக்க தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கோம். இப்படிப்பட்ட மருதாணியை வந்து நம்ம வீட்டிலேயே எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் பண்ணாமல் எப்படி ஈஸியாக வந்து மருதாணியை செடியை வீட்டிலேயே வளர்க்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். மருதாணி செடி வீட்டில் வளர்க்கலாமான்னு தான் எல்லாருமே கேட்குறாங்க. வளர்க்கலாம். அதை நம்ம க்ளீனிங்காக வளர்த்தோம்னா எந்த ஒரு பாம்பு எதுவுமே அந்த செடிக்கிட்ட வராது. வீட்டில் வளர்க்குறது ரொம்பவே நல்லதும் கூடன்னு தான் சொல்கிறாங்க. மருதாணி செடியை வந்து நம்ம வீட்டில் வளர்க்கும்போது பெரிய மரமாக வளர்த்தோம்னா அது புதர் மண்டிரும். அதனால சின்ன செடிகளாகவே வளர்த்துட்டு வந்தோம்னா அதை மெயின்டைன் பண்ணுறது நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த செடிகள்லேருந்து வரக்கூடிய முல்லை வந்து நம்ம தவிர்க்கலாம். ஏன்னா நம்ம கட் பண்ணி விட்டுட்டே வரும்போது சின்ன செடியாகவே இருக்கும். நம்ம செடியில் இருந்து மருதாணி இலைகளை பறித்ததுக்கப்புறம் அதில் உள்ள எல்லா கிளைகளையுமே நம்ம வந்து அதை கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் மேலே வந்து நமக்கு போகாமல் இருக்கும். கீழேருந்து ஒரு கிளையை கட் பண்ணும்போது அதுலேருந்து 3-4 கிளைகள் வந்து வர ஆரம்பிக்கும். அப்படி அந்த கிளைகள் வர ஆரம்பிக்கிறதுனால சின்ன கிளைகளாக இருக்கும். அதனால் அதில் வந்து முள்ளே இருக்காது. அப்போ குழந்தைகளுக்கு வந்து பறித்தாலுமே அந்த செடியிலேருந்து முள் வந்து குத்தாது. மருதாணி செடியில் முள் வருமானு கேட்பீங்க. ஆமாங்க, மருதாணி செடியில் வந்து நல்லா நீட்ட நீட்ட முள்ளாக வரும். நம்ம பெருசாக வளர்த்தா மட்டும்தான் அந்த முள் வந்து வரும். அது வந்து மரமாகாமல் நம்ம செடியாகவே மெயின்டைன் பண்ணோம்னா அதில் முள் வந்து வராது. பறிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். குழந்தைகளுமே மருதாணி செடிக்கிட்ட போய் விளையாண்டாலுமே அவங்க வந்து முள் குத்தாமல் சேஃபாக இருப்பாங்க. இந்த மருதாணி செடியை வந்து நமக்கு வெயில் காலத்தில் ரொம்பவே நம்ம உடம்புக்கு வந்து நல்லது. அதனால் இந்த செடி வந்து எங்களுக்கு வெயில் காலத்தில் வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். மழை காலங்கள்லேயுமே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சேத்து புண் வராமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மருதாணியை வந்து நம்ம பூசி விட்டுட்டோம்னா மழை காலத்தையுமே நம்ம குழந்தைங்க ஈஸியாகவே கடந்து போயிடுவாங்க. நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு மருதாணி செடிக்கு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி பராமரிக்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. அது ஒரு ஓரமாக நம்ம அந்த செடியை நட்டு வச்சுட்டு நம்ம வந்து அதை எந்த ஒரு டிஸ்டர்புமே பண்ணாமல் இருந்தாலே போதும். அந்த செடி வந்து தன்னாவே ரொம்பவே அழகாகவே வளர ஆரம்பிச்சிடும். அது வந்து கொடியாவோ புதராவோ மண்டாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்படி அந்த செடியை வந்து சின்ன செடியாகவே வச்சு நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது செடிகள்லேருந்து ஈஸியாகவும் ரொம்ப அழகான ஹெல்த்தியான மருதாணி இலைகளை வந்து பறிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செடி வந்து ஒரு 3 வருஷ செடிக்கு மேலேயே இருக்கும். ஆனால் இதை வந்து நான் பெரிய மரமாக வளர்க்காம சின்ன செடிகளாகவே சின்ன சின்ன கிளைகளை வச்சே தான் நான் பயன்படுத்திட்டு வர்றேன். அதனால எனக்கு நிறைய இடமும் எனக்கு தேவைப்படலை. ஒரு சின்ன இடத்துலையே அது பாட்டில் தான் வளருது.
நம்ம வீட்டில் உள்ள இந்த சின்ன செடியிலேயே மருதாணி இலைகளை வந்து கலெக்ட் பண்ணி அரைச்சாலே 5ல் இருந்து 6 பேர்கிட்ட நம்ம வைக்கலாம். இந்த மருதாணி எல்லாமே நம்ம வீட்டு செடியில் பறித்த மருதாணி தான். அதில் உள்ள இலைகளை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு. அதில் கையை வச்சு பார்த்தா கூட அவ்வளோ குளுமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ் 2 பேருக்குமே மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் எப்பயுமே மருதாணி வச்சுடுவேன். என்னோடய சின்ன பையனுக்குமே மருதாணி வச்சோன்னே என்ன ஒரு ஹாப்பினஸ் பாருங்களேன். குழந்தைகளுக்கு சளி பிடிக்காதான்னு கேட்டால் கண்டிப்பாக பிடிக்காது. என்னோடய 2 குழந்தைங்களுமே சின்ன குழந்தையா இருக்கும்போதே மருதாணி வச்சு நாங்கள் பழக்கிட்டோம். எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து எப்பயுமே மருதாணி வச்சுருவோம். இப்போ மருதாணி வச்சு இந்த மருதாணி போனதுக்கப்புறம் 1 வீக் கழித்து திருப்பியுமே மருதாணி அரைச்சி நாங்கள் எங்கள் குழந்தைங்களுக்கு வச்சு விட்ருவோம். இந்த மருதாணி அரைக்கும் போது நாங்கள் எதுவுமே போட்டு நான் வந்து அரைக்க மாட்டேன். ஃப்ரெஷ்ஷான இலைகளை மட்டுமே பறித்து நான் அரைச்சி வச்சு விடுவேன். இந்த வீடியோ பற்றின டவுட்ஸை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.